அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியதால் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகரித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அந்த மாநிலத்தின் பல தொகுதிகளில் பாஜகவுக்கு எதிர்ப்பலை இருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக ஆக்ரா, பதேபூர் சிக்ரி போன்ற தொகுதிகளில் பாஜகவைச் சேர்ந்தவர்களை அக்கட்சிக்கு வாக்களிக்கப் போவதில்லை என கூறுவதை காண முடிகிறது. இதுகுறித்து ஆக்ராவில் இருந்து நமது செய்திக்குழு அளித்த பிரத்யேக தகவல்களுடன் கூடிய சிறப்பு தொகுப்பை பார்க்கலாம்.
நாட்டிலேயே அதிகமாக 80 மக்களவைத் தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் அதிக இடங்களை கைப்பற்றுவோம் என்பது பாஜகவின் நம்பிக்கையாக உள்ளது. ஆனால் நடப்பு தேர்தலில் உத்தரப்பிரதேச கள நிலவரங்கள் பாஜகவுக்கு சாதகமாக இல்லை என்பது பிலிபத், சாஹாரன்பூர், கைரானா உள்ளிட்ட 8 தொகுதிகளுக்கு நடைபெற்ற முதல்கட்ட வாக்குப்பதிவிலேயே உறுதியாகிவிட்டதாக தகவல்கள் வெளியானது. குறிப்பாக ராஜபுத், ஜாட் சமூகத்தினரின் எதிர்ப்பு போராட்டம் பாஜகவுக்கு நெருக்கடியாக பார்க்கப்பட்டது. இந்நிலையில் வரும் 7ஆம் தேதி நடைபெறும் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலின் போது உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ரா, ஃபதேஹ்பூர் சிக்ரி, மெயின்புரி உள்ளிட்ட 10 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் பாஜகவுக்கு செல்வாக்கு உள்ளதாக கருதப்படும் ஃபதேஹ்பூர் சிக்ரி மற்றும் ஆக்ரா தனி தொகுதியிலும் பாஜக ஆதரவு வாக்காளர்களிடையே கடும் அதிருப்தி நிலவுகிறது. தகுதியான வேட்பாளர்கள் நிறுத்தப்படவில்லை என்று பாஜக ஆதரவாளர்களே குற்றம் சாட்டியுள்ளனர். தாங்கள் பாஜக காரர்கள் என்றாலும் இந்த முறை தங்கள் கட்சிக்கு வாக்களிக்கப் போவதில்லை என்று ஏராளமானோர் தெரிவிக்கின்றனர்.
हम बीजेपी को सपोर्ट करते हैं, लेकिन बीजेपी को वोट नहीं देंगे। उसका कारण ये है कि यहाँ प्रत्याशी ठीक नहीं है, कभी ना तो आता है ना ही कोई काम किया है। और यहाँ बीजेपी का वोट बैंक कम हो रहा है, बीजेपी का वोट कम होगा यहाँ पे, प्रत्याशी की वजह से ही कम होगा। लोग योगी मोदी को सपोर्ट करते हैं, इसलिए बीजेपी को वोट दे रहे हैं।
लोकल राजनीति होती तो हम एसपी सिंह बघेल को बिल्कुल सपोर्ट नहीं करते, बिल्कुल वोट नहीं देते। वो जातवाद की राजनीति करते हैं, क्षेत्र में आते भी नहीं है, इसलिए उनको वोट नहीं कर रहे। हम सिर्फ मोदी जी की शकल पर मोदी जी को वोट कर रहे हैं, मोदी जी को योगी जी के काम से प्रभावित होकर वोट दे रहे हैं ओनली बस।
பாஜக எம்பிக்கள் ஜாதி ரீதியான அணுகுமுறையை கடைபிடிப்பதாகவும் ஆக்ரா மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் களத்தில் இல்லை என்றாலும் தங்கள் வேறு கட்சிக்கு வாக்களித்திருப்போம் என்று சில வாக்காளர்கள் கூறுகின்றனர். பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள மோசமான வேட்பாளருக்கு தாங்கள் வாக்களிப்பது தங்களின் தலைவிதி என்றும் சிலர் நொந்து கொள்கின்றனர்.
वोट दें तो अन्य पार्टी हमें उचित नहीं लगती, लेकिन हम मोदी जी को, योगी जी को पूरी तरह सपोर्ट करते हैं और उनके लिए हमारा ये वोट जाएगा और यही हमारी आपसे कहना है।
इस बार उत्तर प्रदेश में प्रत्याशी अच्छे नहीं उतारे, हमारी सीट पे भी प्रत्याशी सही नहीं है, इस वजह से थोड़ी बहुत जनता खिलाफ है, मगर वोट हम बीजेपी को ही करेंगे क्योंकि हमको मोदी और योगी लाने हैं।
தற்போது ஆக்ரா தனி தொகுதியில் போட்டியிடும் எஸ்பி சிங்கை தங்களுக்கு பிடிக்கவில்லை என்று பாஜக ஆதரவாளர்கள் பலர் தெரிவிக்கின்றனர். எந்த பணியையும் பாஜக எம்பி செய்யவில்லை என கூறும் ஆக்ரா தொகுதி மக்களில் சிலர் வேறு வழியின்றி நாங்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டியுள்ளது என்று சலிப்புடன் தெரிவிக்கின்றனர். தங்கள் தொகுதியில் இந்து முஸ்லிம் பாகுபாடு இல்லை என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். மொத்தத்தில் உத்தரப்பிரதேசத்தில் 2019 வென்றது போல் பாஜக வெற்றி பெற முடியாது என்பதையே கள நிலவரங்கள் காட்டுகின்றன.
சன் செய்திகளுக்காக ஆக்ராவில் இருந்து ஒளிப்பதிவாளர் இளங்கோ ஸ்டாலினுடன் பிரபாகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.